பொன்ராஜ், இதை எப்படி பார்க்குறீங்க இந்த சிக்கலை?
நான் சொல்லுவேன்.
அதாவதுங்க, இந்திய தேசம் பாரத தேசம் அப்படின்னா அது மோடி, மோடி அப்படின்னா அது Adani. இப்போ Adani மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அப்போ மோடி பக்தர்கள் பொங்க தானே செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அதானே பிரச்சனை. அவங்க வந்து ரெண்டு திருடர்கள் இருக்காங்க, ஒரு போலீஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் பெரிய திருடன், இன்னொருத்தன் சின்ன திருடன் வச்சுக்கோங்க. பிட் பாக்கெட் திருடன், இன்னொருத்தன் பெரிய கொள்ளைக்காரன். அப்போ வந்து
இல்லை சார், இவங்க டைமிங்கை கேள்விக்குள்ளாக்குறாங்க சார். இந்த அறிக்கை சனிக்கிழமை வருது, ஞாயிற்றுக்கிழமை திரு ராகுல் காந்தி இதை பெருசாக்குறாரு, திங்கக்கிழமை மார்க்கெட் இது வரும், அல்லது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னு அரசியல் ரீதியாக அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை எழுப்புறாங்க. இன்னொன்று, இப்போ ஹிண்டன்பர்க் மாதிரியான ஒரு வெளிநாட்டு நிறுவனம், அந்த நிறுவனம் ஒரு குற்றச்சாட்டு, அது இந்திய பங்குச்சந்தையில் பெரிய பாதிப்பை தாக்கத்தை உண்டாக்கும்னா அதுக்கு காங்கிரஸ் கட்சி சேர்த்து சதி பண்ணுதுன்னு ஒரு பொலிட்டிக்கல் விமர்சனம் வைக்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் பாதிப்பை உண்டாக்காதாங்கிற கேள்விகளை வைக்கிறாங்க. அந்த கேள்வியை, அது ஒரு அரசியல் ரீதியான கேள்வி, அதை நீங்கள் பார்க்கலையா? பிஜேபி வைக்கிறது ம்
இல்லை, இதை வந்து கண்டுபிடிச்சது யார்? இதை வந்து கண்டுபிடிச்சது செபியா?
ம்
செபி வந்து அதானுடைய இத்தனை டிரான்சாக்ஷனையும் இத்தனை
அவங்க இது வரைக்கும் மறுத்துட்டு இருக்காங்க. Adani குழுமமோ செபியோ அல்லது இந்த குற்றச்சாட்டுகளே மறுக்கிறாங்க. அடிப்படையில் ஹிண்டன்பர்க்குடைய குற்றச்சாட்டுகளே இது வரைக்கும் மறுக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து ரிப்போர்ட் அரவிந்த் தெளிவாக சொன்னார். நீங்கள் வந்து செபியினுடைய தலைவரே அதில் இன்வால்வ்டுன்றப்ப எப்படி செபி ஒழுங்கா?
அதுதான் இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணம். அதுதான் அவங்க சொல்றது, ஹிண்டன்பர்க் கொண்டு வர்றது செபியினுடைய தலைவர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அப்போ முறையாக விசாரணை நடக்குமாங்கிற கேள்வி அவங்க எழுப்புறாங்க.
அப்புறம் எப்படி அவங்க வந்து முறையாக நடக்கலை. அதனால தான் இந்த பிரச்சனையே வந்திருக்கு.
ம் ம்
நீங்கள் ஜனவரி 2023 ஹிண்டன்பர்க்குடைய ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வருது, $100 பில்லியன் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் காலி.
ஓகே. ம்
இந்த $100 பில்லியன் யார் போட்ட பணம்?
ம்
எப்படி இதை உருவானது? மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எப்படி வந்துச்சு? ஒரு கம்பெனி 23 2,30,000 கோடி வந்து கடன் வாங்குது. அந்த கம்பெனியுடைய டோட்டல் ரெவன்யூ 2,60,000 கோடி. உங்களுடைய டெப்ட் டு ரெவன்யூ ரேஷியோவே 0.888 இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது.
ஓகே. ம்
இது வந்து ஒரு வாலட்டைல் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது. இது வந்து ஒரு பெரிய சிக்கலை கொண்டாடுது.
ம் ம்
பெரிய காங்கிலமரேட்டுக்கு இது ஒரு பிரச்சனை இல்லைன்னா கூட, ஆனால் இந்த Adani குரூப் மேலே இவங்க சொல்கிறாங்களே மார்க்கெட் கேபிடலைசேஷன் சரியில்லை, குறையலை, நல்லா தான் இருக்குது, ஒன்று போனால் ஒன்றும் ஒட்டுமொத்த இந்தியாவே சரிஞ்சிடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நம்பிக்கை.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா அதானியை காப்பாற்றுவார் மோடின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது.
ம் ம்
அதனால் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போகுது, செபி என்கொயரி பண்ணாதுன்னு இருக்குது.
ம்
அப்போ ஒரு திருடன் கண்டுபிடிக்கணும்னா இன்னொரு திருடன் இருந்து
இல்லை சார், பங்குச்சந்தை பாதுகாப்பாக இருக்கிறதுங்கிறது ரவிசங்கர் பிரசாத் சொல்றாரு. இன்னைக்கு பங்குச்சந்தையில் பெரிய அடியெல்லாம் ஒன்றும் நடந்துடல, நீங்கள் இவங்கெல்லாம் கணிச்ச மாதிரி. அப்போ முதலீட்டாளர்களுக்கு எந்த அச்சமோ பயமோ கவலையோ இல்லை இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும். வேற நாடுகள் எல்லாம் பங்குச்சந்தை சந்தித்த சரிவை கூட இந்தியா சந்திக்கவில்லை அப்படின்னு திரு மெய்யப்பன் சொல்றாரு ராமசாமி. இன்னொன்று கூடுதலாக சொல்றாரு, ஒரு நிறுவனம் Adani நிறுவனத்துக்கு ஒரு சின்ன டிப் இன்னைக்கு இருக்குன்னா கூட அது ஒட்டுமொத்த இந்திய பங்குச்சந்தையை பாதிக்கிறதா பார்க்க முடியாது ஒரு நிறுவனத்துடைய பாதிப்பை அப்படிங்கிறாரு.
அப்போ அந்த 10,000 கோடி இப்போ போச்சே, ரீசெண்டாக போச்சே.
ம்
இந்த இப்போ இன்றைக்கி இழந்திருக்க மார்க்கெட் கேபிடலைசேஷன் போயிருக்க, 60% மார்க்கெட் ஷேர் பீக்கிலேருந்து கீழே போயிருக்க, 3000 சொச்சத்துலேருந்து இன்றைக்கி 1600 மாறி இருக்க.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் யாருடைய பணம் போச்சு? இதில் இப்போ முதலீட்டு பண்ணவங்க ஒன்லி பெரிய பெரிய ஷெல் கம்பெனி மட்டும்தான் முதலீடு பண்ணியிருக்கா? அப்போ யாருமே அதானியுடைய ஷேரை வந்து பப்ளிக் வாங்கலையா? இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணலையா?
ஓகே
இல்லை எல்ஐசிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணலையா? இல்லை வந்து வேறு எந்த பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியுமே இல்லை பேங்க்ஸ் வந்து இவங்க மியூச்சுவல் இந்த Adani குரூப்பில் இன்வெஸ்ட் பண்ணலையா? ரீசெண்டாக எஸ்பிஐயே Adani குரூப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதா நியூஸ் வந்ததா இல்லையா? அப்போ அந்த பணம்லாம் யாருடைய பணம்? மக்கள் பணமா? இல்லை வந்து அதெல்லாம் வந்து அந்த 10,000 கோடியெல்லாம் வந்து உங்களுக்கு சாதாரணமாக தெரியுமா? 24 லட்சம் கோடியை ஒட்டு மொத்தமாக காரை ரைட் ஆஃப் பண்ணி விட்ட இந்த மோடி அரசாங்கத்திற்கு 10,000 கோடின்றது கம்மி தான், கம்மியாக தான் தெரியும் அவங்களுக்கு. ஆனால் மக்களுக்கு அவர்கள் போட்ட பணத்துக்கு அந்த அந்த லாஸுக்கு யார் பொறுப்பு?
ஓகே
நீங்கள் அது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஃபினான்சியல் சிஸ்டம், ஃபினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டையே இன்றைக்கு கேள்விக்குறியாக்கியிருக்கீங்க. எப்படி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவை நம்பி உள்ளே வருவான்? நீங்கள் என்ன டிரான்ஸ்பரன்சி, என்ன ரெகுலேட்டரி இருக்குது?
இல்லை, அதை தான் இவங்க கேள்வியாக முன்வைக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியோட சதியால் இப்போ பிஜேபி சொல்கிற விமர்சனமே என்னன்னா, மூணாவது முறையாக ஆட்சிக்கு வர முடியலன்னா உடனே காங்கிரஸ் வந்து அது ராகுல் காந்தியை குறிப்பாக சொல்கிறாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் பண்ணுறாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைத்தன்மையற்ற ஒரு இடத்தை கொண்டு வரணுங்கிறதா அவங்க என்னங்கிற விமர்சனம் தான் அவங்க வைக்கிறாங்க.
ஓ, ராகுல் காந்தி தான் அந்த செல் கம்பெனியை கிரியேட் பண்ணி அதானியிலேருந்து வாங்கி கொண்டு கொடுத்தாரா? செபியை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்தாரா?
கிரிராஜ் அப்படி சொல்றாரு. அறிக்கையை வெளியிட்டதுல அல்லது அறிக்கை வெளியான உடனே அதுக்கு கூடுதலான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறதுல, அதுக்கான நம்பகத்தன்மை உருவாக்குறதுல மூலமா சதி நடக்குதுங்கிறாங்க.
ஏங்க, எதிர்கட்சியினுடைய வேலையாக தானேங்க. எதிர்கட்சி என்ன எக்ஸ்போஸ், அட்லீஸ்ட் இப்போயாவது எதிர்கட்சி முடிச்சுக்கிட்டு பேசுகிறாங்களே. ராகுல் காந்தி இப்போயாவது பேசுகிறாரு. இந்த அறிக்கையை ஹிடன்பர்க்கு சொல்லாமல் ஒரு வருஷம் ஆச்சு. ஹிடன்பர்க்கு செகண்ட் அறிக்கை விடுற வரைக்கும் செபிக்கு தொடர்பு இருக்குன்னு இங்கே இருக்கக்கூடிய செபி கண்டறிஞ்சதா, இல்லை இடி கண்டறிஞ்சதா, இல்லை வந்து சிபிஐ கண்டறிந்ததா, இல்லை ஆர்பிஐ கண்டறிந்ததா? யார் கண்டறிஞ்சீங்க? அப்போ இதெல்லாம் யாருக்கு இல்லை இருக்கு? யார்கிட்ட இருக்கு? ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட இருக்கு. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? என்ன அப்போ என்ன அர்த்தம் அது? அப்போ இது மக்களை ஏமாற்றுவதில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டு கொள்ளையடிக்கிறீங்களா? அப்போ இதை கேள்வி கேட்ட ஹிடன்பர்க் செகண்ட் ரிப்போர்ட் வருது. நீ ஹிடன்பர்க்கை போய் டார்கெட் பண்ணுறீங்க, அவன் திருடன், அவன் வந்து இது முறைகேடா. ஏன் இன்ன வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு? ஏன் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் லாவில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க வேண்டியதானே? நோட்டீஸ் அனுப்புனேன், இமெயிலில் ஸ்பேம் வந்துருச்சுன்னு ராமசாமி மெய்யப்பன் சொல்கிறாரு. இமெயிலில் நோட்டீஸ் அனுப்புவாங்க? இமெயிலில் நோட்டீஸ் அனுப்புவாங்க ஒரு கம்பெனிக்கு?
நான் சொல்லல சார், ஹிண்டன்பர்க் சொன்னது.
எதில் அனுப்புவாங்க?
நோட்டீஸ் அனுப்புவாங்க.
அப்போ என்ன நீங்கள் ஐவாஸ் பண்ணுறீங்களா?
ஹிண்டன்பர்க் அவர்களோட அட்ரஸ் என்ன அப்படின்னு அவர்கள் பொது தளத்திலையும் போடல, அவங்க ரிப்போர்ட்லயும் போடல.
அப்போ அந்த ஐவாஸ் பண்ணக்கூடிய கம்பெனியை நீங்கள் வந்து எல்லாம் கவரப் பண்ணுறீங்களா?
மன்னிக்கணும், ஹிண்டன்பர்க் சொன்னதை நான் சொல்லல.
அப்போ என்ன அர்த்தம்? ஒரு தவறை செய்திருக்கிறது ஒரு கம்பெனி, ஒரு மக்களது.
இல்ல, அவர் என்ன கேட்கிறாருன்னா, நீங்க நோட்டீஸை இமெயில்ல தான் அனுப்புவீங்களான்னு கேட்கிறாரு. ஹிண்டன்பர்க் சொன்னதாவே இருக்கட்டும்.
ஏன்னா ஹிண்டன்பர்க் நிறுவனம் அவர்களோட ரிப்போர்ட்லயும் சரி, அவர்களோட பொது தளத்திலையும் சரி, அவர்களோட வெப்சைட்லயும் சரி, அவங்களுக்கு ஒரு முகவரி அப்படின்னு அவர்கள் கொடுக்கவில்லை.
இல்ல
அவர்கள் கொடுத்தது கான்டாக்டுக்கு இமெயில் அட்ரஸ் மட்டும்தான். அப்ப என்ன கான்டாக்ட் அவைலபிளா இருக்கோ அதுக்கு மட்டும்தான் நோட்டீஸ் அனுப்ப முடியும். அவர்களுக்கு ஒரு முகவரி இருக்கிறது, இதுதான் எங்களோட அலுவலகத்தின் அட்ரஸ் அப்படின்னு அவங்களோட பொது தளத்திலேயோ இல்ல அவங்களோட வெப்சைட்லயோ இல்ல அவங்களோட ஆபீஸ்லயோ அவங்க பப்ளிஷ் பண்ண சொல்லுங்க, அங்கேயும் நோட்டீஸ் போகும்.
சரி, பண்றாச்சு.
உங்கள்கிட்ட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்குது, ஜெய்சங்கர் இருக்கார், அம்பாசிடர் இருக்கார் அமெரிக்காவில். இவங்கெல்லாம் வந்து ரா இருக்குது உங்கள்கிட்ட. இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது உங்களுக்கு? வெப்சைட்டை தான் பார்ப்பீங்களா?
ராக் இது வேலை கிடையாது சார்.
இதுதான் வெப்சைட்டை தான் பார்ப்பீங்களா? நீங்கள் யாரை வந்து ஏமாத்துறீங்க? ஹலோ, நீங்கள் ஏதாவது ரீசனபிளாக ஒரு சென்சிபிளாக பேசுங்க. ஏதாவது முட்டு கொடுக்கணும்னா இப்படியெல்லாம் முட்டு கொடுக்காதீங்க ஐயப்பன். கொஞ்சமாவது நீங்கள் வந்து ஒரு அட்வொகேட்டு, நீங்கள் வந்து ஒரு முட்டு கொடுக்கறத கரெக்டாக சொல்லுங்க.
சார். இல்ல மன்னிக்கணும், என்னோட ப்ரொஃபஷனை பத்தி என்னோட குவாலிட்டியை பத்தி வேற யாரும் பேச வேண்டாம்.
இதை வந்து அதாவது உங்கள்கிட்ட எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே கிடையாதா?
நான் எக்ஸ் தளத்துல வந்து எல்லாரும் இல்ல என்னோட பொறுப்பு மன்னிக்கணும் ஐயா, உங்க மேல அதிகமான மதிப்பு இருக்கு, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி பேச வேண்டாம், மன்னிக்கணும்.
மக்களது பணம் உங்களுக்கு அவ்வளவு ஈஸியாக போச்சா? மக்களது இவ்வளவு பணத்தை $100 பில்லியன் $100 பில்லியன் போயிருக்கு உங்களுடைய வருமானம். இல்லைங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நோ இல்ல சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்க மேல ரொம்ப மதிப்பு இருக்கு, ரொம்ப தனியா பேசுனதுக்கு ரொம்ப நல்லது, வெரி thank you.
போன 2023 வந்த உடனே $100 பில்லியன் போச்சு. இதை எப்படி ரீகெயின் பண்ணீங்க? இந்த $100 Billion மக்கள் வரி பணம் உங்களுக்கு ஈஸியாக தெரியுதா? $100 பில்லியன் என்ன யார் பதில் சொல்றது? நீங்க சொல்லுவீங்களா
சரி, வேற
இல்ல
பதில்?
வேற
அதனாலதான் பொறுப்பாக பேசிட்டு இருக்கோம், அதனாலதான் நான் தனிநபர் தாக்குதலுக்கு வரல, அது வந்து என் பழக்கம் கிடையாது, அதுக்கு நான் வரல
யார் சொல்லுவீங்க பதில்? என்ன ரெகுலேட்டரி, உங்க ரெகுலேட்டரி அத்தாரிட்டி மேல இன்னைக்கு அதான ஜேபிசி கேட்குறாங்க காங்கிரஸ், அதான் Anand Srinivasan சொல்றாரு.
சார். உச்ச நீதிமன்றத்தோட ஒரு குழு இருந்தது sir, retired supreme court JM Sapre இருந்தாரு, KV Kamath இருந்தாரு, நந்தன் நீல்கேனி இருந்தாரு, சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்ஸ்
ரெகுலேட்டரி நீங்க JPC proof ஏன் பண்ண மாட்டீங்க? JPC proof பண்ணுங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா இல்ல ஹலோ,
சரி
அவங்களோட எபிலிட்டி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, அவங்களோட ரிப்போர்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல
இப்ப நீங்க ஹலோ, நீங்க வந்து இங்க பாருங்க, பேசிட்டு இருக்கும்போது ஊடால பேசாதீங்க. நீங்க பேசும்போது நான் கேட்டுட்டே தான் இருந்தேன்.
சார். என்னை
சரி.
அதாவது இங்க பாருங்க,
பத்தி தனிநபரா குறை
இல்லை இல்லை,
அதாவது நீங்க கேட்கிற
சொல்லாதீங்க, என்னை பத்தி
அவரோட தன்னோட
கேள்விக்கு
தனிநபராக குறை
இல்லை இல்லை
யாருமே கேட்கக்கூடாது.
சொல்லாதீர்கள்
இல்லை இல்லை திரு பொன்ராஜ், அவர் ப்ரொஃபஷனை பற்றி நீங்கள் பேசுறதுனால அதை அவர் நான் மறுக்கிறேன் அப்படிங்கிறார்.
அவர் மறுக்கிறேன்னா பொய்யா சொல்லிட்டு இருந்தா அவரு.
என்னுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ணாதீங்க, இல்லை என் இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்ணாதீங்கன்றார்.
சார்.
அவருடைய ப்ரொஃபஷனல் இன்டெகிரிட்டியை சொல்கிறார்.
பொய்ன்றதை ப்ரூவ் பண்ணுங்க நீங்க.
இல்லை, நீங்க என்ன சார் ஒரு ஒரு முட்டு கொடுக்கணும்னா ஒரு இதை ப்ராப்பராக செய்யணும்.
ரைட் ரைட், சரி, அதை தாண்டி வருவோம். ரைட்டு. இல்லை சார், அவர் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார்.
ஒரு பொது வேலையில் வந்து
சரி, ரைட். அது நீங்கள் ஏன் அந்த வார்த்தை பயன்பாடு உங்களுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது? ரைட், நான் வரேன். அரவிந்த், ஏதோ நீங்கள் குறிப்பிட விரும்புனீங்க, நான் ஒரு முதல் கட்ட கருத்து எடுக்கணும், ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஓகே, என்னன்னா இப்போ அவர் மெய்யப்பன் சொன்ன மாதிரி சப்ரே தலைமையிலான குழு வந்து செபியோட ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்னு தான் பார்த்தாங்களே தவிர இந்த கேஸ்ல மெரிட்ல அவங்க வந்து விசாரிக்கல.
எஸ், சரி,
அதனால அவர் தப்பா சொல்றாரு.
ஓகே, ஃபைன். முனவர் பாஷா, இது ஒரு முக்கியமான நான் வர ராமசாமி பேசலாம்.
இல்ல ஒரே ஒரு நிமிஷம் அரவிந்த் சாருக்கு ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் மட்டும், ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ்.
இல்லை, ஓகே.
நான் வந்து வேற எதுவுமே இல்ல, சுப்ரீம் கோர்ட் அந்த அமர்வோட அவங்க கொடுத்த அதே ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் நான் படிக்கிறேன், கன்க்ளூஷனரி போர்ஷன் மட்டும். அவங்க கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான், no evident pattern of manipulation. இதுதான் அவங்க கன்க்ளூஷனோட ஸ்டேட்மெண்ட். நான் வேற எதுக்குமே போகல.
நீங்க எதை காமிக்கிறீங்களோ அதை பார்த்து சொல்றாங்க எவிடன்ஸு. நீங்க எதை காமிக்க வேணாமோ அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு கொண்டீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க supreme court?
இல்ல இல்ல, Sapre committee was constituted to look into the framework of SEBI. இது போல இனிமேல் ஒரு தவறு நடக்காமல் இருப்பதற்கு செபியை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாங்கிற மட்டும் தான் அந்த கமிட்டி வாஸ் கான்ஸ்டிடியூட்டட்.